ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். சென்னையில் இன்றைக்கி கூலி மூவிக்கு இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. லோகா படத்துக்கு நூற்றி இருபத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மதராசி படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி முந்நூற்றி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஆறு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. காந்தி கண்ணாடி படத்துக்கு தொண்ணூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பேட் கேர்ள் படத்துக்கு இருபத்தஞ்சி ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காத்தி படத்துக்கு பதினாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தி காஞ்சூரிங் மூவிக்கு நூற்றி நாற்பத்தேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பாஹி ஃபோர் படத்துக்கு இருபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா மூவியும் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். லோகா படம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் one hundred and sixty three point six two K tickets book ஆயிருக்கு. மதராசி படம் thirty eight point two five K tickets book ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி படம் five point zero six K tickets book ஆயிருக்கு. தி காஞ்சூரிங் படம் one hundred nineteen point six K tickets book ஆயிருக்கு. Baaghi four movie seventy point eight six K tickets book ஆயிருக்கு. நம்ம கேபிஒய் பாலா ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன காந்தி கண்ணாடி படத்துக்கு day by day show counts increase பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது மதராசி அண்ட் காந்தி கண்ணாடி மூவிக்கு டெய்லி எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மதராசி படத்துக்கு டே ஒனில் நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டே டூவில் நானூற்றி இருபத்தி நாலு ஷோ, டே த்ரீ நானூற்றி இருபத்தஞ்சி ஷோ, டே ஃபோர் முந்நூற்றி எட்டு ஷோ, டே ஃபைவ் ஆன நேற்று முந்நூற்றி பதிமூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் டே சிக்ஸ் ஆன இன்னைக்கு முந்நூற்றி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதுவே பாலா ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன காந்தி கண்ணாடி படத்துக்கு டே ஒன் நாற்பத்தி ஒன்பது ஷோஸ் மட்டும்தான் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. டே டூ அறுபது ஷோ, டே த்ரீ எழுபத்தி ஏழு ஷோ, டே ஃபோர் எழுபத்தெட்டு show, day five ninety three show, day six ஆன இன்னைக்கு நைன்ட்டி எயிட் ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது பாலா மூவிக்கு day by day show count increase பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த மூவிஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ வித்தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.